ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈவினிங் snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஒன் கப் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஈவினிங் டீ டைமில் சாப்பிட ஒரு சூப்பரான snacks ரெசிபி தான் இது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஒரு ஒன் கப் துவரம் பருப்பை ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கலாம். இப்போ நான் இதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு ஒரு ஒன் டீஸ்பூன் புளிக்காத கேர்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒன் டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு கால் கப்புக்கு நான் வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நான் முட்டைக்கோஸ் இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூனுக்கு நான் சோம்பை நல்லா நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு. நீங்கள் சோம்பை நல்லா நச்சுட்டு இல்லைனாக்கா கைனால் அப்படியே தேய்ச்சிங்கனாக்கா நல்லா உங்களுக்கு வாசம் வரும், அந்த மாதிரி போடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நமக்கு போட வரணும், அந்த அந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஆயில் சூடாகிடுச்சு. ஆயிலில் நான் அந்த மாதிரி போடுறேன். உங்களுக்கு வடை வே வடை மாதிரி வேணாலும் போட்டுக்கோங்க, இல்லைனா போண்டா மாதிரி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த ஷேப்பில் போடுறேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எனக்கு ஒன் சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. நான் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ எனக்கு இன்னொரு சைடு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிருக்கு, திருப்பி போட்டுக்கோங்க. எண்ணெயோட சலசலப்பு இன்னும் அடங்கலை, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நீங்கள் அப்பப்போ திருப்பி போட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு செய்யுங்க, ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ எனக்கு எல்லா சைடும் ஈவனாக குக் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துட்றேன். ஒரு சூப்பரான டீ டைம் snacks ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.